வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் யார் வர வேண்டும் என்பதை விட யார் வரக்கூடாது என்பது நீங்கள் முடிவு செய்யணும். புரியுதாமா? வருகின்ற எம்எல்ஏ தேர்தலில் யார் வரணும் அதை விட யாரு வரக்கூடாது. யார் வரக்கூடாது? திமுக வரக்கூடாது. ஏன் வரக்கூடாது? ஏன்னா நம்ம பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இல்லை. உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகள், நானும் மூணு பெண்களை பெத்தேன். நீங்க ஒவ்வொரு முறையும் உங்க பெண் குழந்தைகளை வீட்டுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டா ஐயோ பத்திரமா வருமா, எப்போ வரும் எப்போ வரும்னு காத்துட்டு தானே இருக்கிறீங்க. ஒரு பாதுகாப்பு இல்லை. காலேஜுக்கு போயிட்டு பெண்ணு போயிட்டு திரும்பி வர்றது ஐயோ பத்திரமா வருமா, ஏதாவது பிரச்சனை வருமா? ஏன் தெரியுமா? போற வழி டாஸ்மாக் கடை, போற வழி கஞ்சா விற்கிறான், போற வழி மாத்திரை விற்கிறான், போதை மாத்திரை விற்கிறான். அவன் என்ன சாப்பிடுறான், என்ன நடக்கிறான், என்ன பண்றான்னு தெரியாது. பொண்ணு கையை பிடிச்சிருக்கிறான், சீன்றான், கிண்டல் பண்றான், அதை பண்றான், அப்புறம் அப்படியே கூட்டிட்டு போறான், தூக்கிட்டு போறான், பலாத்காரம். இதுதான் அன்றாடம் நடந்து கொண்டிருக்கிறது. அதுல என்னன்னா சில பேர் தான் வெளியில சொல்லுவாங்க, காவல்துறையில சில பேர் புகார் கொடுப்பாங்க. நிறைய பேர் எதுக்கு நம்ம பேர் வெளியில வந்துடும் அப்படின்னு அமைதியா நிறைய பெண்கள் அப்படியே அமைதியா இருந்துடுறாங்க. இது தினம் நடக்குது தமிழ்நாட்டுல. அதுக்காக தான் நான் சொல்றேம்மா, தமிழ்நாட்டுல பெண்களே நீங்க எல்லாம் முடிவு பண்ணுங்க. இந்த கொடுங்கோல் ஆட்சி, திமுக சாராய ஆட்சி, கஞ்சா ஆட்சி, போதை ஆட்சியை, ஊழல் ஆட்சியை அனுப்ப வீட்டுக்கு அனுப்பணும். நீங்க கொடுக்கிற அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க திமுகவுல, நாங்க தானே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம், நாங்க தானே உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தரோம், ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஓட்டு போட்டுடுவீங்களா என்ன? அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் மத்தியானம் எங்க இருக்கும்? ஆமா, அவன் வீட்டுக்காரன் பிடிங்கி குடிச்சிட்டு வந்துடுறான். டாஸ்மாக் கடையில தான் இருக்குது. அதனால அப்படி எவ்வளோ கொடுத்தாலும் சரி, என்ன ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும், நீங்க என்ன ஆயிரம் ரூபாய் கேட்டீங்க? உங்க என்ன கேட்டீங்க? உங்க பிள்ளைகளுக்கு வேலை வேணும், உங்க பிள்ளைகளுக்கு இலவச படிப்பு வேணும், உங்க பிள்ளைகள் சுயமரியாதை வாழணும், அதானே கேட்டீங்க நீங்க. அதை கேட்டுட்டு இவங்க நம்ம ஆயிரம் ரூபாய் கொடுப்பாங்களா, நீங்க எல்லாம் ஓட்டு போட்டுடுவீங்களா என்ன? நிச்சயமா ஒரு பொழுது நடக்காது, நிச்சயமா ஒரு பொழுது நடக்காது. மக்கள் இன்னும் இனி மக்கள், தமிழ்நாட்டு மக்கள் ஏமாற தயாரா இல்லை. ஏன்னா யாரை எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த உழைக்கும் வர்க்கம் எடுத்துக்கிட்டாலும் சரி, திமுகவுக்கு ஓட்டு போடுறதுக்கு தயாரா இல்லை. அதாவது சொன்னா இப்போ பெண்கள் ஒரு ஓட்டுடன் திமுகவுக்கு போட மாட்டாங்க. ஏன்னா நான் இவ்வளவு காரணம் நான் சொல்லிட்டேன். அடுத்தது விவசாயிகள், விவசாயிகள் ஒரே ஒரு ஓட்டு கூட போட மாட்டாங்க. ஏன் போட மாட்டாங்க தெரியுமா? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு விவசாயிகளுக்கு விவசாயத்திற்கு பதினோரு வாக்குறுதிகள் கொடுத்தார்கள். பதினோரு வாக்குறுதிகள். அந்த பதினோரு வாக்குறுதியில எத்தனை வாக்குறுதி திரும்ப நிறைவேற்றிருக்கிறாங்க? எவ்வளவு? ஜீரோ ஜீரோ பூஜ்ஜியம்.
விவசாயிகளுக்கு ஆட்சி வருவதற்கு முன்பு பதினோரு வாக்குறுதிகளை கொடுத்த திமுக இன்னைக்கு ஒரே ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றல திமுக விவசாயிகளுக்கு. அப்படி தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த விவசாயிகளும் திமுகவுக்கு எதிராக தான் வாக்களிப்பார்கள். திமுகவுக்கு ஒரே ஒரு விவசாயியோட வாக்களிக்கணும்னா கவர்மெண்ட்ல இருந்து லைசன்ஸ் வாங்கணுமா? படுபாவிங்க. எதுக்கு? இட்லி கடை வைக்கிறது. இந்த தள்ளு வண்டியில பழம் வைப்பாங்கல்ல, அது செய்யணும்னா கவர்மெண்ட்ல லைசன்ஸ் வாங்கணுமா? உங்களுக்கு லைசன்ஸ்னா என்னன்னு தெரியுமா? எங்கேயா போய் வாங்க முடியுமா? அதுவும் இவன் கிட்ட போய் காசு இல்லாம வாங்க முடியுமா? காசு கொடுத்தாலே கொடுக்க மாட்டானுங்க. இவங்க கிட்ட போய் ஒன்னு ஒன்னும் ஏதோ பொழப்பு. பாவம் அந்த ஆயா அந்த பாட்டி கிராமத்துல பொழப்பு இல்ல, யாருமே வீட்டுல இல்ல, வாழ்வாதாரம் அது ஏதோ சரி தெரிஞ்சது இட்லி, அது இட்லி சுட்டு எங்கேயோ வித்துனா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணுமா? படுபாவீங்களா? எங்கேயா போவீங்க? என்னையா ஆட்சி நடக்குதுங்க? ஏதாவது ஒரு டீ கடை வச்சா அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும். ஏதாவது ஒரு பொழப்புக்கு உங்க தெரிஞ்ச பொழப்பு நீங்க செய்யணும்னா அதுக்கு இவங்க கிட்ட போய் லைசன்ஸ் வாங்கணுமா, உரிமம் வாங்கணுமா? இதெல்லாம் நான் சொல்லி போராடி அறிக்கையெல்லாம் விட்டு கடுமையா போராட்டம் செஞ்சதுனால இப்ப நேத்து வந்து அந்த ஆர்டர் அப்படியே கொஞ்சம் லைட்டா நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஆனால் அது போதுமானது கிடையாது, அது போதாது போதாது. ஏன்னா எல்லா துறைகளும் எல்லா உழைக்கும் வர்க்கமும் இன்னைக்கு திமுக எதிராக இருக்கிறாங்க. எல்லா உழைக்கும் வர்க்கமும் இன்னைக்கு மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கின்றார்கள். மாணவர்கள் கடும் கோபத்தில் இருக்கிறாங்க. எங்க பார்த்தாலும் சாதாரணமா கல்வி கட்டணம் கட்ட முடியல. பள்ளிக்கூடம் போனாலும் சரி லட்சக்கணக்கு, கல்லூரி போனாலும் அதுக்கு லட்சக்கணக்கு. அதே போன்ற இளைஞர்கள் இளைஞர்கள் அவ்வளோ படிச்ச இளைஞர்கள் இன்னைக்கு வேலை இல்லாம சுத்திட்டு இருக்கிறாங்க. வேலை இல்லாத காரணம் தான் அவன் குடிக்கிறான், போதையில ஈடுபடுறான். வேலை இருந்ததுன்னா நேரா அவன் போய் வேலையை பார்த்துட்டு போக போறான். இதே திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன சொன்னாங்க? நாங்கள் ஆட்சிக்கு